அன்பார்ந்த Vishwam visuals நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா, ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமகா. ஆழ்வார் ஆச்சாரியர்களை வணங்கி எல்லாருக்கும் நியூ இயர் வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேமமாக இருக்கணும். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு ரெண்டில் சனி பகவான், மூணில் ராகு, அஞ்சில் குரு, ஒன்பதாம் இடத்தில் கேது. இப்போ சூரியன் பன்னெண்டில், சந்திரன் பன்னெண்டில், புதன் பன்னெண்டில். இந்த மாற்றத்துக்கு அப்புறம் சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போயிட போகிறார். இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கம் படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் சனி பெயர்ச்சி. இது திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி நம்ம சொல்கிறதெல்லாம் திருக்கணிதப்படி, வாக்கியப்படி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. திருக்கணிதம் தான் இப்போ எல்லாருமே பார்க்கறதுனால நம்ம திருக்கணிதத்துக்கு போயிட்டோம். குரு பெயர்ச்சி அஞ்சுலேருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். ஆறாம் இடத்துக்கு போன குரு விரயஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பார்க்குறார். விரயஸ்தானத்தை பார்த்தோடனே விரயம் போயிடும், தனஸ்தானத்தை பண்ணே தனம் அதிகமாகிடும். ஜீவனஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் மேன்மை, உத்தியோகத்தில் மேன்மை, நினைச்ச இடத்துக்கு நம்மளை கொண்டு போய் உட்காந்து வச்சுருவார். எந்த போஸ்டில் நம்ம போய் உட்காரணுமோ அந்த போஸ்டில் அமர்த்தி விடுவார். ஆறில் மூணுக்கு உண்டான மூணு பன்னெண்டாம் அதிபதியான குரு ஆறாம் இடத்துல வச்சு திடீர் ராஜயோகத்தை கொடுப்பார். குரு பகவான் திடீர் ராஜயோகத்தை கொடுப்பார். ராஜயோகம்ன்றது எப்படி? திடீர் ராஜயோகம், எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் நம்ம எதெல்லாம் எதிர்பார்க்கிறோமோ அதை விட எதிர்பார்க்காததும் நடக்கும், எதிர்பார்த்ததும் நடக்கும். அப்படிப்பட்ட இடத்துக்கு கிரகங்கள் வருது. ஃப்ரீயாகிடுவீங்க. அப்பா இந்த பிரச்சனை தீர்ந்தது, இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுதலையானோம், இந்த பிரச்சனை நமக்கு இனி வராது அப்படின்றார். இப்போ சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவர் மூன்றாம் இடத்துக்கு போன உடனே இதை விட சிறப்பான இடம் இருக்கான்னு இல்லை. மகர ராசிக்கு மீன ராசியில் அமர்ந்த சனி பகவான் செய்வதை விட வேறு எந்த ராசியில் அவர் அமர்ந்தாலும் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் ஆறாம் இடம், அப்புறம் பதினொன்றாம் இடம். இப்போ ஃபஸ்ட்டு மூணாம் இடத்துல இருக்குச்சு. அவரால் ஏற்படுற நன்மை அபரிமிதமான நன்மை. அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கச்சு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வீடு வாகன வசதி, பழைய பழைய காரை விற்றுட்டு புது கார் வாங்குவாங்க, பழைய வீடை விற்றுட்டு புது வீடு வாங்குவாங்க. நகைகள், ஆடை ஆபரணங்கள். நான் வந்து லேடிஸுக்கு மட்டும் சொல்ல, ஜென்ஸுக்கும் ஆடை ஆபரணங்கள், ஆபரணம் நிறைய இருக்குல்ல ஜென்ஸுக்கும் வாங்கிப்பாங்க. ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஹாப்பி லைஃப்.
ஹாப்பி லைஃப்பை கொடுக்குறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம் வாழ்க்கையிலே மறக்க முடியாத அளவுக்கு நன்மை பண்ணிடுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம் வாழ்க்கையில் மறக்க முடியாத நன்மையை செய்வார் மகர ராசிக்கு. இதுதான் மகர ராசி. இந்த மகர ராசிக்கு ஏன் உயர்ந்த இடத்துக்கு வர்றாருன்னா, ராசியாதிபதி சனி பகவான் குரு வீட்டுக்கு போகிறார். குரு ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல ஆறாம் இடத்துக்கு போய் பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார், பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போது வாழ்க்கையினுடைய தரம் மாறிவிடும். அபரிமிதமான பணம் வரும். போதுன்றதை விட ஜாஸ்தி கொடுப்பார். எதிர்பார்க்காத நன்மை வந்து சேரும். உடல்நலம் சீராகும், மனநலம் சீராகும், உடன் பிறந்தவர்கள் மேன்மை ஆவார்கள். மூன்றாம் இடம் உடன் பிறந்தவர்களாக இடம், உடன் பிறந்தவர்கள் மேன்மை ஆவார்கள். ஏழு பதினெட்டு ஒன்று வரலும் ஏழு செவ்வாய் நீச்சமாக இருக்கிறதுனால மனைவியினுடைய உடல்நலம், மனைவியோட கருத்து வேறுபாடு, கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடு இல்லாமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத இது. தாயார் உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை. அது எயிட்டின் ஒன்று மேலே அவர் மாறிட்டு போகிறார். ஆனால் அதை பற்றி பெருசாக நினைக்க வேண்டியதில்லை. லட்சுமி நரசிம்மர் படிங்க, லட்சுமி நரசிம்மரை போய் சேவிங்க, ஆஞ்சநேயரை சேவிங்க, பெருமாள் தாயாரை சேவிங்க. மகர ராசி மேன்மையான ராசியாக மாறிவிடும், உயர்ந்த ராசியாக மாறிவிடும். ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்வதற்கு கிரகங்களும் கிரகத்துக்கான அதிபதிகளை நாம் வணங்குகின்ற போது அவர்கள் நம்மை பார்த்து நல்லதை செய்ய தயாராக இருப்பார்கள். மகர ராசி அதிபதி சனி பகவான். மகரமே ஒரு அற்புதமான ராசி. இந்த மகர ராசிக்கு சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார். இதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு தான் அங்கே வருவார். அப்படின்னா முப்பது வருஷத்துக்கான நன்மையை அவர் செய்யணும்ல. இப்போ முப்பது வயசில் ஒருத்தர் இருக்காருன்னா இப்போ அறுபது வயசு வரல அவருக்கு நன்மை பண்ணக்கூடிய இடத்துக்கு வரப்போகிறார். ஏன்னா ஒரு ரவுண்டாக வரத்துக்கு இன்னொரு இருபத்தி ஏழு வருஷம் முடிஞ்சிடும். மீனராசி மேஷராசி மாறிட்டே இருப்பார், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இப்போ அங்கே இருக்கார். டெய்லி விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டு கேளுங்க, ஹனுமான் சாலிசா கேளுங்க. பாக்கியஸ்தானாதிபதி மாதிரி ஜாதகத்தில் புதன் விஷ்ணு சகஸ்ரநாமம், அஷ்டமாதிபதி சூரியனுக்காக ஹனுமான் சாலிசா கேட்டிங்கன்னா நோய் நொடியே இருக்காது. ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவார். பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போய் பெருமாளை சேவிங்க. சனிக்கிழமை இல்லை, என்றைக்கு வேணால் சேவிங்க. சனிக்கிழமை சேவிங்க, ரொம்ப நல்லது. சனிக்கிழமை சேவிக்க ஸ்திரவாரம்னு பேர். சேவிச்சு உங்களுக்கு அந்த கசப்புலேருந்து வெளியில் கொண்டு வந்துடுவார். வாழ்க்கையில் என்ன வேணுமோ அதை கொடுப்பார், என்ன தேவையோ அதை கொடுப்பார், அதிகமாகவும் கொடுப்பார். ரெண்டாம் இடத்துக்கு ராகு வரார். தனம் தனம் பார்த்துக்கோங்க, அண்ணாமனா செலவு பண்ணாதீங்க. தேவைக்கு அதிகமாக செலவு பண்ண வேண்டாம், தேவையை அறிந்து செலவு பண்ணுங்க, நல்லா ஆகிடுவாங்க, கவலைப்பட வேண்டியதில்லை. எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நாடும் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று.